சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை கிருபையாய் ஒரு புதிய மாதத்தை காண பண்ணியிருக்கிறார். புதிய மாதத்திற்குள்ளாக இந்த ஒரு புதிய வாரத்தையும் தேவன் காண பண்ணியிருக்கிறார். இந்த புதிய வாரத்தை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து தேவனுக்கு மகிமையை செலுத்தி அவர் வாக்கினால் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாம் இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். நாம் இணைந்து தேவனை ஒரு சில சரணங்களை பாடி ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. உம்மோடு வாழ்வதே என் பாக்கியம், நீரே எனது உயிர் துடிப்பு. உம்மோடு வாழ்வதே என் பாக்கியம், நீரே எனது உயிர் துடிப்பு. உமது விருப்பம் போல் நடத்துகிறீர், முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். உமது விருப்பம் போல் நடத்துகிறீர், முடிவிலே மகிமையில் சேர்த்து கொள்வீர். ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே.
இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, என் தேவையெல்லாம் நீர்தானே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்திலையும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதா இருக்கிறது. ஆமென். பாருங்களேன், ஆண்டவர் இந்த வாரத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற அவருடைய நன்மை வந்து மிகவும் பெரியதாக இருக்கிறது. அதை உங்களால் கற்பனைக்குள்ளுக்குள்ள என்ன செய்ய முடியல, கொண்டு வர முடியாத அளவிற்கு தேவன் உங்களுக்கும் எனக்கும் நன்மையை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென். அப்போ அதை யாருக்கு இதை கொடுக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது பாருங்களேன், உமக்கு பயந்தவர்களுக்கும் முதலாவது ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும், அதாவது மனுஷனை நம்பாம நாம் தேவனையே நம்பி தேவனையே சார்ந்து வாழுகிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் ஆண்டவர் வைக்கிறார் பாருங்க. முதலாவதாக தேவனுக்கு பயப்பட வேண்டும். அடுத்ததாக தாவீதை போல, தாவீது எப்படி இருந்தார் தெரியுமா? தேவனுக்கு பயந்த ஒரு மனுஷன். அடுத்ததாக அவர் எதிரிகள் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலையிலையும் கூட, எல்லாரும் அவரை பகைத்து அவரை கொல்ல நினைத்த சூழ்நிலையிலும் கூட, தாவீது அந்த சூழ்நிலைகளிலும் கூட கர்த்தரை முழுவதுமாக பற்றி கொண்ட ஒரு மனுஷன். பற்றி கொண்டு பற்றி கொண்டது மாத்திரம் இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு நம்பின ஒரு மனுஷனாய் தாவீது காணப்பட்டார். அப்ப பாருங்க, தாவீதுக்கு அருளின நன்மை எவ்வளவு பெரியதா இருக்கிறது பாருங்க. தாவீது இந்த உலகத்துல வாழ்ந்தது வெறும் எழுபது வருஷம்தான் வாழ்ந்தார். ஆனா இன்றைக்கும் நாம் தாவீதை பத்தி என்ன செய்கிறோம்? படிக்கிறோம், அவரை பற்றி கற்றுக்கொள்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலிருந்து அநேக சத்தியங்கள் என்ன செய்கிறார் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்ப தாவீதுக்கு தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு நாட்கள் நீடிக்கிறது பாருங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் இன்றைக்கும் அவர் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியாக தேவன் அவரை ஒரு சரித்திரமாக்கி ஒரு ஆசீர்வாதமாய் நம்மளுக்கு என்ன செய்து கொடுக்கிறார்? மாற்றி கொடுத்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையவே சரித்திரமாக்கி அதை நாம் வாசிக்கும்படி செய்து அதிலிருந்து பல சத்தியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து, ஆஹ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறக்கும்போது தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். இது எவ்வளோ பெரிய காரியம் யோசித்து பாருங்க. எவ்வளோ பெரிய நன்மையை தேவன் தாவீதுக்கு செய்திருக்கிறார். இதே போலதான் தாவீதுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் எனக்கும் தேவன் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்ப ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவதாக தேவனுக்கு நாம் பயந்து வாழ வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்.
அடுத்ததாக எல்லார விட ஆண்டவரை சார்ந்து அவர் மேல நம்பிக்கையை வைத்திருக்கிறதை தாவீதை போல நாம் அறிக்கையிட்டு வெளியே காண்பித்து அவரை உறுதியாய் பற்றி கொள்கிற ஒரு வார்த் வாழ்க்கையை நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அது அநேகருக்கு சாட்சியாக மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நமக்கு ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை என்ன சொல்லுகிறார்? ஒரே வார்த்தையில ஆண்டவர் சொல்லி முடிச்சிட்டாரு. எவ்வளவு பெரியதா இருக்கிறது. அதுவும் அவருடைய நன்மை. அவருடைய நன்மை நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்குன்னா ரொம்ப பெருசா இருக்குது. உங்களால கற்பனைக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது. உங்கள் கண்கள் அதை இன்னும் காணல, காதுகள் அதை கேட்கல, உங்க இருதயத்தில் அவைகள்லாம் தோன்றல அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதனாலதான் கண் காணாம காது கேட்காம இருதயத்தில் அந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு தோன்றாம இருக்கிறதுனாலதான் நம்முடைய பிரச்சனைகளை நாம் சம்டைம்ஸ் என்ன செஞ்சிடறோம்னா ஆண்டவருக்கு மேல பெருசா பார்த்துடுறோம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், ஆஹ் நீ எனக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழுகிறாய். அடுத்ததாக எல்லாருக்கும் முன்பதாக என்னை தான் நீ சார்ந்திருக்கிற அப்படிங்கிறத நீ காண்பித்து கொண்டே இருக்கிறபடியால உனக்கு எல்லார் கண்களுக்கு முன்பதாக தாவீதை உயர்த்தினது போல உனக்கானதை கொடுத்து உன்னை உயர்த்த போகிறேன். அடுத்ததாக பாருங்க, ஆஹ் அந்த நன்மையை நாம் என்ன செய்ய போகிறோம்? பார்க்க போகிறோம். எவ்வளவு பெரிதா இருக்கிறது அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவோமானால் அவர் நமக்கு அந்த நன்மையை இந்த பூமியிலையும் நித்தியத்திலையும் செய்யும் போது அது மற்றவர்களுடைய கண்களுக்கும் தூதர்களுடைய கண்களுக்கும் மனுஷர்களுடைய கண்களுக்கும் எவ்வளவு பெரிதாக இருக்க போகிறது. அப்படியாய் நித்திய ஆசீர்வாதங்களோடு நித்திய நன்மைகளோடு கூட தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியங்கள் மிகவும் பெரியதாக இருக்கிறது என்ற ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஆஹ் பெரிதா பெரிதாக பார்த்து ஆண்டவர் என்ன செஞ்சிடாதீங்க, ஆஹ் மட்டுப்படுத்திடாதீங்க. அதனால ஆண்டவர் உங்க பிரச்சனைகள் போராட்டங்கள்ல ஒரு க்ஷணப்பொழுதுல மாற்றி கர்த்தராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார்? மகிமைப்பட போகிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே சப்பா, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மையினால் நீர் ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதை சுதந்தரித்துக் கொள்ள நாங்கள் உமக்கு பயந்த ஒரு வாழ்க்கை, அடுத்ததாக மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்பி உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை இந்த நாளிலிருந்து நீர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவரே, இந்த வாரத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய வாரம் எங்களுக்கு மெய்யாகவே ஒரு ஆசீர்வாதமான வாரமாக, விடுதலையின் வாரமா வாரமாக, நுகங்கள் முறிக்கப்பட்டு கட்டுகள் அறுக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்கிற ஒரு வாரமாக இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.